Kalaignar Karunanidhi வசனத்தில் நடிகர் திலகம் Sivajiganesan நடிப்பில் உருவான parasakthi திரைப்படத்தின் டைட்டிலை தற்போது சிவகார்த்திகேயனின் 25வது படத்திற்கு வைத்துள்ளதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. தயவு செய்து படத்திற்கு வேறு டைட்டில் வையுங்கள், parasakthi என்றால் அது கலைஞரின் பராசக்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் பலரும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். அம்பாள் என்றைக்கடா பேசினால் அறிவு கெட்டவனே என்ற ஒற்றை வசனம் தமிழ் சினிமாவையே புரட்டி போட்டது. பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம் என திராவிட அரசியலை பேசிய இந்த படத்தில் தனது வசனத்தின் மூலம் பட்டை தீட்டியிருப்பார் Kalaignar Karunanidhi. ஒவ்வொரு வசனமும் அனல் பறக்கும். நடிகர் திலகம் Sivajiganesan நடிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் நேஷனல் பிக்சர்ஸ் PA Perumal Mudaliar தயாரிப்பில் கடந்த 1952ஆம் ஆண்டு வெளியான parasakthi திரைப்படம் பேசிய அரசியல் அன்றைய ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் பாடமாகவே இருக்கிறது. 72 ஆண்டுகளை கடந்தாலும் இன்றும் அரசியல் சூட்டுடன் இருக்கும் parasakthi திரைப்படம் மீண்டும் பேசுபொருளாகி இருக்கிறது. இப்போது அரசியல் களத்தில் இல்லை, சினிமா களத்தில். ஆம், சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்கும் 25வது படத்திற்கு parasakthi என்று பெயரிடப்பட்டுள்ளதாக படக்குழு நேற்று அறிவித்தது. டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்க ரெட் ஜெயண்ட் மூவிஸும் படத்தில் இணைந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் கலைஞர் வசனத்தில் உருவாகி சமூக புரட்சி செய்த parasakthi என்ற டைட்டிலை சிவகார்த்திகேயன் 25 படக்குழு கைவிட வேண்டும், வேறு எந்த பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளட்டும், ஆனால் இந்த டைட்டிலை வைக்க வேண்டாம் என்று சோசியல் மீடியாவில் பலரும் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். கலைஞர் வசனத்தில் உருவான parasakthi படம் எடுக்கப்பட்ட ஸ்டூடியோவான AVM நிறுவனம் சிவகார்த்திகேயன் படக்குழுவிற்கு வாழ்த்து தெரிவித்து இருந்தாலும் திமுகவினர், சினிமா ரசிகர்கள், அகில உலக சிவாஜி ரசிகர் பேரவை, சிவாஜி குடும்பத்தார் உள்ளிட்டோர் parasakthi என்ற டைட்டிலை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். தருமபுரி முன்னாள் MP Senthilkumar வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் சிவாஜி குடும்பத்தாரும் கலைஞர் குடும்பத்தாரும் தமிழ் திரையுலகின் அழியா காவிய படைப்பு ஒரே ஒரு parasakthi மட்டும்தான் இருக்க முடியும் என்பதனை உறுதி செய்ய வேண்டும். அதுதான் மாபெரும் இரு ஆளுமைகள் நடிகர் Sivajiganesan மற்றும் Kalaignar Karunanidhi அவர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதை என்று கூறியிருக்கிறார். டான் பிக்சர்ஸ் நிறுவனர் ஆகாஷ் பாஸ்கரன் திமுகவிற்கு நெருக்கமானவர். மறுபுறம் ரெட் ஜெயண்ட்ஸ் நிறுவனமும் உதயநிதியின் கீழ் செயல்படக்கூடியது. இதனால் இந்த டைட்டிலை கண்டிப்பாக படக்குழு திரும்ப பெறும் என்ற நம்பிக்கை இருப்பதாக கூறப்படுகிறது.